அனைவருக்கும் வணக்கம். நிகழ்ந்ததும் நிகழ்ந்து கொண்டிருப்பதும் நிகழவிருப்பதும் சர்வம் இறைவருக்கு அர்ப்பணம். நமது பிறப்பென்பது வரம், நமது வாழ்க்கை என்பதும் உணவு என்பது மருந்து, தனி மனித மாற்றமே இந்த சமுதாயத்தின் மாற்றம். அன்பே இறைவன். சமீப தினங்களாகவே நிறைய அழைப்புகள் வந்து கொண்டே இருக்கின்றன. அந்த அழைப்புகள் வந்து வேதனை ஏற்படுத்துவதாக இருக்குது. அதில் நிறைய இருக்குது. அதில் ஒரு ரெண்டு விடயத்தை மட்டும் இப்போதைக்கு தெரிவிக்கலாம் அப்படின்ட்டு இந்த பதிவை அதுக்காக தான் போடணும் அப்படின்னு நினைக்கிறேன். முதல் விடயம் வந்து ஒரு அன்பர் வந்து ஒரு குரல் பதிவாக அமைச்சிருக்காங்க. அதை நீங்கள் கேளுங்க, உங்களுக்கே புரியும்.
ஐயா வணக்கங்க ஐயா. ஐயா உங்ககிட்ட எப்போ உங்கள் வாய்ஸ் கேட்டேனோ அப்போ இருந்து எனக்கு இங்கே இருக்கணுன்ற எண்ணமே விட்டு போயிருக்குங்க ஐயா. உங்களை எப்போ பார்க்கலாம், எப்போ பார்க்கலாம், எப்போ பார்க்கலான்ற அந்த எண்ணம் மட்டும்தான் என் மைண்டில் ஓடிட்டுருக்கே தவிர நான் இங்கே இருக்கணும்னு எனக்கு அந்த எண்ணமே வரலைங்க ஐயா. அதனால தான் ஐயா கேட்குறேங்க ஐயா.
ஐயா வணக்கம் ஐயா. நான் வேலைக்கு போயிட்டுருக்கேங்க ஐயா. அதனால் ஆன்லைனில் நான் ஜாயின் பண்ணலைங்க ஐயா. ஆனால் உங்களை நான் நேரில் பார்க்கணுங்க ஐயா. என்றைக்குன்னு அப்பாயின்மெண்ட் கொடுங்க ஐயா. நான் சண்டே டைமில் நேரில் வந்து உங்களை நான் கண்டிப்பாக பார்க்கணும் ஐயா. அந்த வாய்ப்பு எனக்கு கொடுங்க ஐயா. நான் நேரில் வந்து ஒரு நாளைக்கு நேரில் பேசுகிறேங்க ஐயா.
கேட்டிங்களா? இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, தான் யார் என்பதை உணராதது தான் காரணம். இந்த பிரபஞ்சத்தின் அதிபதியாக நாம தான் இருக்கிறோம், நாம தான் இந்த பிரபஞ்சமாக இருக்கிறோம், நாம தான் அனைத்து ஆற்றலையும் பெற்றவராக இருக்கிறோம், நாம் தான் அந்த இறைத்தன்மையை அடையக்கூடியவர்களாக இருக்கிறோம், ஏன் நாமே இறைவராக கூடிய நிலையில் இருக்கிறோம் அப்படிங்கிற நிலையை உணராததினால்தான் இப்படியெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் வந்து நம்ம தேட வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகிறது. புறத்தே தேடாமல் அகத்தில் தேடுன்னு சொன்னாங்க. ஆனால் நம் புறத்தில் மட்டும்தான் தேடிக்கிட்டு இருக்கிறோம். தயவு செய்து அவரவருக்குள்ளே இருக்கக்கூடிய அதை உண்மையான சொரூபங்களை உணர்ந்து கொள்ளுங்கள். யாரிடத்திலும் அடிமையாகி விடாதீர்கள். யாரிடத்தில் ஏதேனும் கலைகளையோ இல்லை ஏதேனும் வந்து கல்விகளையோ ஞானம் சம்மந்தமானதோ ஏதோ ஒன்று கற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்பினீர்கள் என்றால் அவர்களிடத்தில் சென்று விரும்பி அதை போல் கற்றுக்கொள்ளுங்கள். தயவு செய்து அவர்கள் யாரிடத்திலும் வந்து நீங்கள் அடிமையாகி விடாதீர்கள். ஏன்னா நம்ம யாருன்னு தெரியாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்கோம் அப்படின்னாலே நாம் வந்து உண்மையாலுமே இயற்கையும் தொடர்பில் இல்லை அப்படின்னு தான் உண்மை. அதனால தான் நமக்கு எதுவுமே தெரிய மாட்டேங்குது. ஒரு தலைவலி வந்தால் கூட ஏன் தலைவலி வருகிறது அப்படின்னு கூட தெரிய மாட்டேங்குது. அதை எப்படி சரி செய்யணுங்கிறது கூட தெரிய மாட்டேங்குது. சாதாரணமாக வரக்கூடிய தினசரி அன்றாட வாழ்வியல் வரக்கூடிய தலைவலியை கூட நம்மளால் சரி செய்து கொள்ள முடியல. அப்படிங்கிறப்ப வந்து இந்த வாழ்க்கையை பற்றி நாம் தெரியாத காரணத்தினால்தான் யாருக்கிட்ட வேணாலும் நம்ம எளிமையாக நம்ம மாட்டிக்கிறோம். தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். என்னிடத்தில் இது போல் கேட்டது போல் வேறு யாரிடத்தில் வேண்டுமானாலும் கேட்டிருந்தாலும் உங்களுக்கு என்ன வேண்டுமானால் நிகழ்ந்திருக்கலாம். தயவு செய்து யாரும் இதுபோல் யாரிடத்திலும் போய் மாட்டிக்கொள்ளாதீர்கள். உங்களை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கான வாழ்க்கை என்ன என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். பிறப்பில் உங்களுக்கான கடமை இருக்கிறது, குடும்பம் இருக்கிறது, அதற்கான எதிர்காலம் இருக்கின்றது. அவற்றை எப்படி வாழ்வது என்பதை வாழுங்கள். கற்பனையோடு வாழாதீர்கள். தயவு செய்து யாரிடத்திலையும் போய் அடிமையாகி விடாதீர்கள். இந்த பிறப்பில் நமக்கு மிக அற்புதமாக கிடைத்தது சுதந்திரம். சுதந்திரம் என்பது மிகப்பெரிய பொக்கிஷம். இதை யாரும் உணர்ந்து கொள்வதில்லை. அந்த பொக்கிஷமாக கிடைத்த சுதந்திரத்தை கொண்டு இந்த வாழ்க்கையை எப்படி நாம் ஆனந்தமாக, ஆரோக்கியமாக, நிம்மதியாக வாழ்வது என்பதை மட்டும் யோசியுங்கள். யாரிடத்திலும் அடிமையாகிவிடக்கூடாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஏன்னா இது ரொம்ப வேதனையாயிருச்சு, ஏன் இப்படி இருக்காங்க அப்படின்னு தெரியலையே அப்படின்ட்டு. என்கிட்ட கேட்குறது எல்லாமே உங்கள் ஆசிரமம் எங்கே இருக்குது, நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் உங்கள் ஆசிரமத்துக்கு வந்துடுறோம், உங்கள்கிட்ட இருந்து நான் நிறைய கற்றுக்கணும், உங்களுக்கு நிறைய சேவை செய்யணும் அப்படின்னு. ஒரு சாதாரண ஒரு சாமானியன் சாமானிய வாழ்க்கை வாழும்போது அவனிடத்தில் ஏற்பட்ட அனுபவத்தை பகிர்ந்தால் ஏன் இந்த மனிதர்களுக்கு ஆசிரமம் வைத்து கொண்டு தான் ஒரு மனிதன் இப்படியெல்லாம் செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணம் எழுகிறது? ஏன் அவருக்கு சேவை செய்தால்தான் தங்கள் நிலையை நாம் அடைய முடியும் என்கின்ற எண்ணம் எங்கிருந்து வருகிறது? தன்னுடைய வாழ்க்கை தான் வாழ்ந்தால் இந்த நிலையை தானும் அடைய முடியாதா என்ற எண்ணம் ஏன் வரமாட்டேங்கிறது? தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். புறத்தே வெளுத்து அகத்தே கருத்து என்று இருக்கக்கூடாது என்று வள்ளல் பெருமான் சொல்லியிருப்பார்கள். எம்முடைய வாழ்க்கையை, என்னுடைய அனுபவத்தை, வாழ்ந்ததை அனுபவமாக பகிர்கிறோம். தயவு செய்து அவை வாழும்போது உங்களுக்கு ஆரோக்கியமாகவும் ஆனந்தமாகவும் நிம்மதியாகவும் சுதந்திரமானதாகவும் இயற்கையானதாகவும் இருக்கிறது என்றால் நீங்கள் வாழ்ந்து கொள்ளுங்கள். அது உங்களுக்கானது. நீங்கள் யார் என்பதை உணர்ந்து கொள்வீர்கள். அதை விடுத்துவிட்டு சாதாரண சாமானியனாக இருக்கக்கூடிய எமக்கு நீங்கள் பணிவிடை செய்வேன் என்கிறதுக்காகவோ, எனக்கு ஏதேனும் அன்பளிப்பு தருவதற்காகவோ இதெல்லாம் யார் எதிர்பார்த்தது? உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வாழுங்கள். நிறைய பேர் கேட்கறது எல்லாமே ஆசிரமம் எங்கே இருக்குது, ஆசிரமம் எங்கே இருக்குன்னு. ஆசிரமம் வைத்துக்கொண்டு தான் இப்படியெல்லாம் சேவை செய்ய வேண்டும் என்று இயற்கையில் தீர்மானித்திருக்கிறதா? தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கான வாழ்க்கையை வாழுங்கள். யாரிடத்திலும் போய் ஏமாந்து விடாதீர்கள். இந்த பிறப்பு நமக்கு ஒரு தடவை தான் கிடைச்சிருக்கு. திருப்பி மிகவும் அற்புதமான இந்த மானிட பிறப்பு கிடைக்குமா அப்படின்னு தெரியாது. மீண்டும் சொல்கிறேன், யாரிடத்திலும் ஏமாந்து விடாதீர்கள். என்னுடைய வாழ்க்கையை நான் வாழ்கிறேன், அனுபவத்தை கொடுக்குறேன். நீங்கள் இதை பார்க்குறதும் பார்க்காததும், இதை கேட்குறதும் கேட்காததும் உங்களுடைய விருப்பம், அவ்வளவுதான். எனக்கு வந்ததுக்கு ஏதாவது செஞ்சுட்டு போகணும், அவ்வளவுதான். அதை சொல்லாமல் பகிர்ந்து கொள்ளாமல் நான் போயிருந்தேன்னா நான் சுயநலவாதியாக இருந்திருப்பேன். அந்த சுயநலவாதியாக இருக்கக்கூடாது என்பதற்காக என்னுடைய அனுபவத்தை இந்த சமூக வலைத்தளங்களில் பகிர்ந்து கொள்கிறேன், அவ்வளவுதான். நான் யாரையும் சந்திப்பதில்லை.
ஆனால் சமூக வலைத்தளங்கள் மூலியமாக சந்திக்கிறேன், அவ்வளவுதான். அதை விடுத்துவிட்டு எனக்கு சேவை செய்ய வேண்டும் என்றோ என்னிடத்தில் வந்து இருந்துவிட வேண்டும் என்றோ தயவு செஞ்சு யாரும் கற்பனைகள் நினைக்காதீர்கள். உங்களுக்கான வாழ்க்கையை வாழ பழகிக்கொள்ளுங்கள். இப்போ நான் ஒரு வேற ஒரு அடையாளத்தில் இருந்து இப்போ நான் பேசியிருந்தேன் அப்படின்னா இது வேறு மாதிரி இருந்திருக்கும். சாதாரண சாமானியனாக இந்த போல உடையை அறிந்து கொண்டு சாதாரண எந்த அடையாளம் இல்லாமல் பேசி கொண்டு இருக்கிறதுனால புரிய மாட்டேங்குது. இப்போ நான் சொல்கிறது வேறு ஒன்றும் இல்லை, வேறு அடையாளத்தில் இருந்து சொன்னேன்னா இதனுடைய மதிப்பு வேறு மாதிரி இருந்திருக்கும். என்ன பண்ணுறது, இன்றைக்கி நாம் வாழ்கிற வாழ்க்கை அப்படி மாறி போயிடுச்சு. இன்னொரு அம்மா அலைபேசியில் பேசினாங்க. உங்கள் காணொலியெல்லாம் பார்த்துருக்கேன், உங்ககிட்ட வந்து வைத்தியம் பார்த்தவர்களில் வந்து ஆரோக்கியமானதெல்லாம் கேட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இதுபோல் இன்னும் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதில் ஒரு அனுபவத்தை சொல்கிறேன். ஐயா, எனக்கு வந்து உடலில் இந்த மாதிரி தொந்தரவுகள் இருக்குது, மன ரீதியாக இந்த மாதிரிலாம் இருக்குது, தயவு செஞ்சு நான் எவ்வளோ காசு வேணாலும் தரேன், என்னைய வந்து எப்படியாவது இதை சரி பண்ணி கொடுங்க அப்படின்னு இந்த வார்த்தையை 3 முறை பேசி முடிக்கிறதுக்குள்ளே சொல்லிட்டாங்க. நான் முழுசும் காதில் வாங்கிக்கிட்டேன், அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டேன். கேட்டுக்கிட்டு கடைசியாக நான் சொன்னது, தயவு செய்து இப்போ எம்மிடத்தில் கூறின இந்த வார்த்தையை போல் வேறு யாருக்கிட்டையும் இந்த வார்த்தையை தயவு செஞ்சு சொல்லிடாதீங்க அப்படின்னு. என்ன அப்படின்னு கேட்டாங்க. நான் எவ்வளோ பணம் வேணாலும் தரேன், தயவு செஞ்சு எனக்கு இதை சரி பண்ணி கொடுங்க அப்படின்ட்டு வார்த்தையை மட்டும் தயவு செஞ்சு யார்கிட்டையும் சொல்லிடாதீங்க அப்படின்னு. இல்லை இல்லைங்க, நான் வந்து பணம் இருக்குங்கிறதுனால வந்து திமிரில் நான் சொல்லலை, என்னுடைய வேதனைக்காக வேறு வழி இல்லையே, அதுக்கு தீர்வு வேணுமே அப்படிங்கிறதுக்காக நான் சொன்னேன் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. நல்ல விடயம்தான், உங்களுடைய வலிகளும் வேதனைகளும் தெரிகிறது, அதற்காகத்தான் நீங்கள் சொல்லியிருக்கீங்கன்னு எனக்கு புரியுது. ஆனால் இருந்தாலும் இந்த வார்த்தையை திரும்பி யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க. எவ்வளோ பணம் வேணாலும் தரேன், என்னை வந்து இதை சரி பண்ணி கொடுங்கன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் உங்கள் பணத்தை இழக்க வேண்டியது இருக்கும். பிறகு உங்கள் வாழ்க்கையில் தேவையில்லாத அனுபவங்களை எல்லாம் அனுபவிக்க வேண்டியது வரும். அதை நான் சொல்லி எனக்கு உங்களை சங்கடப்படுத்த விரும்பலை. என்னிடத்தில் தயவு செஞ்சு இதை இப்படி பேசாதீங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம், சரிங்க நீ மன்னிச்சுக்கோங்க, நான் தெரியாமல் சொல்லிட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. இது மாதிரி நிறைய பேர் வந்து இப்படி தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க. என்ன பண்ணுறது, இதற்கு என்ன சொல்வது? அறியாமை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா உடல் இயலாமையினாலும் அறிவு அறியாமையினாலும் ஆன்மா மாயையினாலும் மறைந்தே இருப்பதனால் நம்முடைய வாழ்க்கை இருள் என்னும் பெரும் நோயினால் பீடிக்கப்பட்டிருக்கிறது. இருள் என்பதை என்ன என்பதை நாம் உணர்ந்து கொண்டோம் என்றால் அந்த இருளிலிருந்து ஆற்றலை எப்படி நாம் பெற வேண்டும் என்பதை பெற்றுக்கொள்ளலாம். இருள் என்பது மட்டுமே வந்து நமக்கு மறுமை அல்ல, அந்த இருளிலும் நமக்கு கிடைக்க வேண்டிய சக்தி இருக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சு கொண்டோம்னா நம்ம எல்லா இடத்துலையும் நம்ம வந்து அந்த ஆரோக்கியத்தை பெற்றுக்கொள்ளலாம்ங்கிறத நம்ம வாழ்வியலாக அமைந்துவிடும். அதனால் எனக்கு இது வந்து ரொம்ப சங்கடமான ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு இது போல் அலைபேசியில் பேசுகிறவங்கள்ட்டெல்லாம். அதனால் யாருக்கிட்டேயும் ஏமாந்துடாதீங்க.
இப்போ பணத்தை இழந்தால் கூட பரவாயில்லைங்க, சம்பாரிச்சிடலாம். ஏதோ சங்கடங்கள் ஏற்பட்டிருந்தனா கூட அது அனுபவம், இனி போல் அதன் மேல் அந்த சங்கடங்கள் ஏற்படக்கூடாது அப்படிங்கிறத அந்த அனுபவத்தை பெற்றலாம். ஆனால் வாழ்க்கையை இழந்துட்டோம் அப்படின்னா திருப்பி இந்த ஒரு வாழ்க்கை நமக்கு கிடைக்காது. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. யாரிடத்துல ஏமாந்துடாதீங்க. இது நமக்கான வாழ்க்கை. உங்களுக்கு நீங்கள் தான் குரு. கிருஷ்ணாத்மா யாருக்கும் குரு கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. நிறைய பேர் குரு குருன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அவர்கள்ட்ட சொல்கிற வார்த்தையெல்லாம் சொல்கிறதெல்லாம் உங்களுடைய மனம்தான் குரு, உங்களுடைய கடந்த கால அனுபவமே உங்களுடைய ஆசான். தயவு செஞ்சு அதை புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையை எப்படி நீங்கள் வாழணும்னு தெரிஞ்சு கொள்ளுங்கள். பிறரை குரு என்று கூறி அவரிடத்தில் அடிமையாக மாட்டிக்கொள்ளாதீங்க. என்கிட்ட என்னையும் குருன்னு சொல்லி என்கிட்ட நீங்கள் யாரும் அடிமையாயிராதீங்க. என்னுடைய அனுபவத்தை நான் பகிர்றேன், புரிந்து கொள்ளுங்கள். எனக்கு நீங்கள் அடிமையாகாதீங்க. உங்கள் வாழ்க்கையை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் உடலை எப்படி தூய்மை செய்யும் என்று உணர்ந்து கொள்ளுங்கள். மனதை எப்படி அறிய வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். மனதையும் உடலையும் எப்படி சக்தியாக்க வேண்டும் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். எப்படி தன்னை அறிந்து கொண்டு தானும் இந்த இயற்கையோடு ஒன்றி வாழ வேண்டும் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். அப்படிங்கிறத தான் சொல்லிகிட்டு இருக்கோமே தவிர எனக்கு நீங்கள் சேவை செய்யணும், என் கூட நீங்கள் இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. தயவு செஞ்சு அப்படி ஒரு அறியாமையில் யாரும் நினைக்காதீர்கள். இனிமேல் யாரும் அதை பற்றி அப்படியெல்லாம் பேசாதீர்கள். அப்படிங்கிறதுக்காக தான் இந்த காணொலியை உங்களுக்கு பதிவிடுறேன். நம் மனமே குரு, நம் பிறப்பு வரம், நம்ம வாழ்க்கையை மிகப்பெரிய வரம். இதெல்லாம் என்றைக்கு உணர்ந்துக்கிட்டோமோ அன்றைக்கி நாமே குருவாயிருவோம், அன்றைக்கி நாமே கடவுள் தன்மையே ஆகிடுவோம், நாமளே பிரசித்தன் ஆயிடுவோம், எல்லாமே ஆயிடுவோம். எல்லாமே நமக்குள்ளே தான் இருக்குது. அண்டம் வேறு பிண்டம் வேறு அல்ல, அண்டமும் பிண்டமும் ஒன்று தான் அப்படிங்கிறத என்றைக்கு உணர்ந்து கொள்கிறோமோ அன்றைக்கி நாம் யாரிடத்திலும் அடிமையாக மாட்டோம் அப்படிங்கிறது தான் உண்மை. சுதந்திரம் மிகப்பெரிய பொக்கிஷம், அதை இழந்து விடாதீர்கள். யாரிடத்திலும் அதை அடகு வைத்து விடாதீர்கள். தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கிருஷ்ணாத்மா. நன்றி.